என் செல்ல குழந்தையே, மிகப்பெரிய ஆபத்து ஒன்று உன்னை நெருங்கி வந்து கொண்டிருக்கின்றது. அதுவும் நான் சொல்கின்ற இந்த ஒரு நபரால். இந்த நபரிடமிருந்து உன்னுடைய வாழ்க்கையை காப்பாற்ற வேண்டும் என்று உன் தாயானவள் இந்த நேரம் வந்திருக்கின்றேன். என் குழந்தை இந்த பிரச்சனைக்குள் இருந்துவிடக் கூடாதல்லவா? என் குழந்தை இந்த பிரச்சனையிலேயே சிக்கிவிடக் கூடாதல்லவா? அதனால் இந்த நேரம் நான் சொல்வதை கேட்டு அலட்சியம் செய்யாமல் அதனை நீ பெற்றுக்கொண்டாயானால் நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் உனக்கு மிகப்பெரிய நல்லது நடந்தே தீரும். உன்னை சுற்றி வருகின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் நீ என்னவென்று சரியாக புரிந்து கொள்ளும் பொழுது உனக்கு வருகின்ற எத்தனை ஆபத்துக்களாயினும் அதிலிருந்து உன்னால் உன்னை காப்பாற்றிக் கொள்ள முடியும். எந்த தெய்வத்தினுடைய அனுகிரகமும் அந்த நேரத்தில் உனக்கு தேவைப்படாது. யாருடைய உதவியும் உனக்கு அந்த நேரத்தில் தேவைப்படாது. உன்னுடைய வாழ்க்கையை நீயே மீட்டெடுத்து விடுவாய். உன்னுடைய வெற்றியை நீயே உறுதி செய்து விடுவாய். உனக்கு ஆபத்தை கொடுக்க நினைப்பவர்கள்தான் யோசிக்க வேண்டுமே தவிர ஒரு பொழுதும் என் பிள்ளை நீ யோசிக்க வேண்டிய அவசியம் கிடையாது. உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரம் இனி உனக்கு இந்த வாழ்க்கை என்ன கொடுக்க போகிறது என்பதனை நீ சரியாக தெரிந்து கொள்ள வேண்டும். என்ன நடந்து விட்டது, ஏது நடந்து விட்டது என்று சொல்லி உனக்கான நன்மைகள் எல்லாம் உன்னை விட்டு விலகிச் சென்றதோ அதையெல்லாம் என் குழந்தை நீ சரியாக பெற்றுக்கொள்ள வேண்டிய தருணம் உனக்கு வந்துவிட்டது. துரோகமும் எதிரிகளும் அழிந்து போக வேண்டும். எந்த நபரும் இந்த வாழ்க்கையில் உனக்கு ஆபத்தை தேடித்தரக்கூடாது. யாரும் உன்னை நெருங்க வேண்டும் என்றால் சற்று யோசிக்க வேண்டும். நாம் யாருக்கு ஆபத்தை விளைவிக்க நினைக்கிறோம் என்பதனை அவர்கள் நிச்சயமாக உணர வேண்டும். இந்த வாழ்க்கை என்ன கொடுக்கிறது என்பதனை சரியாக புரிந்து கொண்டால் இந்த வாழ்க்கையில் தினம் தினம் உன்னை தேடி வருகின்ற விஷயங்களை உன்னால் என்னவென்று புரிந்து கொள்ள முடியும். சரியான நேரத்தில் நீ எதிர்பார்த்த அத்தனை விஷயங்களும் இந்த வாழ்க்கையில் உனக்கு நடக்கும் என்பதனையும் உன்னால் புரிந்து கொள்ள முடியும். எதற்காக இந்த வாழ்க்கையில் இத்தனை கஷ்டங்கள் உனக்கு வந்தது என்று ஒரு நொடி நீ சிந்தித்து பார்த்திருக்கிறாயா? உன்னை சுற்றியிருந்து உனக்கு ஆபத்தை கொடுக்க நினைக்கின்ற இந்த மனிதர்களை பற்றி நீ யோசித்திருக்கிறாயா? எல்லாவற்றிற்குமே ஒரு காரணம் நிச்சயமாக உண்டு. எல்லா விஷயங்களுக்கு பின்னாலும் நிச்சயமாகவே ஒரு தருணம் என்ற ஒன்று உண்டு.
உனக்கு ஆபத்தை கொடுக்க நினைக்கின்றவர்கள் நிச்சயமாக பல யோசனைகளுக்கு பிறகுதான் அதை செய்திருக்கிறார்கள். ஏதாவது ஒரு வகையில் உன்னை காயப்படுத்த வேண்டும், ஏதாவது ஒரு வகையில் உன்னை துன்பப்படுத்த வேண்டும் என்பதுதான் இவர்களினுடைய முக்கியமான எண்ணமாக இருந்திருக்கிறது. வாய்ப்புகளை தேடித் திரிந்தவர்களுக்கு வாய்ப்பு கிடைத்திருக்கிறது உன்னுடைய எண்ணத்தின் மூலமாக. அம்மா சொல்வது உனக்கு இப்பொழுது வேண்டுமானால் புரியாதது போல இருக்கலாம். ஆனால் என்னுடைய வார்த்தைகளை கேட்டு முடிக்கும் நேரம் நிச்சயமாக நான் என்ன தருகிறேன் உனக்கு என்பதனை உன்னால் புரிந்து கொள்ள முடியும். நான் இருந்து இந்த வாழ்க்கையில் உனக்கு கொடுப்பதை சர்வ நிச்சயமாக உன்னால் என்னவென்று தெரிந்து கொள்ள முடியும். கனவிலும் எதிர்பார்த்திட முடியாத அளவிற்கு பல விஷயங்கள் உன்னை சுற்றி சுற்றி வந்து கொண்டிருக்கின்றது. நீ நினைத்து பார்த்து பெருமகிழ்ச்சி அடையக்கூடிய அளவிற்கு இந்த வாழ்க்கை உனக்கு பேரதிசயங்களையும் தந்திருக்கிறது. ஆனால் இப்பொழுது இந்த மனிதர்களினுடைய சூழ்ச்சியினால் நீ பெறப்போகின்ற துன்பமும் இந்த வாழ்க்கையின் ஒரு பகுதிதான். ஆனால் இதை பெறுவதும் பெறாமல் விட்டு விடுவதும் உன்னுடைய கைகளில்தான் இருக்கின்றது. நீ எப்படி யோசிக்கிறாய், எதை பற்றி சிந்திக்கிறாய் என்பதனை பொறுத்துதான் இவை உன்னை வந்து சேர வேண்டுமா இல்லையா என்பது உன் கைகளில் இருக்கின்றது. எந்த நிலையையும் தாண்டி இந்த வாழ்க்கை உனக்கு தருகின்ற உன்னதமான நிலையை பற்றி என் பிள்ளை நீ ஒவ்வொரு முறையும் யோசித்து பார்த்திருக்கிறாயா? எல்லோருமே நம்மை போல இருக்கிறார்கள் என்று நீ ஒரு முறை சிந்தித்து பார்த்திருந்தாயானால் உனக்கு வாழ்க்கையில் பல பிரச்சனைகள் வராமலேயே போயிருக்கும். மற்றவர்களோடு ஒப்பிட்டு அவர்களுக்கும் நமக்கும் நிறைய வித்தியாசங்கள் இருக்கிறது என்று நீ நினைத்ததுதான் உன்னை தேடி வரப்போகின்ற இந்த ஆபத்திற்கு இடம் கொடுத்திருக்கிறது. அடுத்தவர்களை பார்த்து ஏக்கம் கொண்டு ஒரு விஷயத்தை அடைய முயற்சி செய்கிறாய். அடுத்தவர்களை எண்ணி மனதிற்குள் சிந்தனைகளை வைத்துக்கொண்டு ஒரு விஷயத்தை அடைய வேண்டும் என்று பல முயற்சிகளை நீ செய்து கொண்டிருக்கின்றாய். அப்படி நீ செய்ய போகின்ற அந்த முயற்சிக்குத்தான் இந்த தாயானவள் ஆபத்து வரப்போகிறது என்று சொல்கின்றேன். உன்னை பல காலமாக தேடி வந்து எத்தனையோ நன்மைகளை உனக்கு தருகிறாள் இந்த வராகி என்பது நீ நன்கு அறிந்த விஷயம்தானே. அப்படி இருக்கும் பொழுது எதற்காக சிறு சிறு விஷயங்களை எல்லாம் இந்த வாழ்க்கையில் நீ கோட்டை விட்டு விடுகின்றாய்? நம்மிடத்தில் என்ன இருக்கிறதோ, நமக்கு என்ன கிடைக்குமோ அதை வைத்துத்தான் நம் வாழ்க்கையில் நாம் அத்தனை விஷயங்களையும் செயல்படுத்த வேண்டும். எல்லாவற்றையும் யோசித்து இந்த வாழ்க்கையில் நமக்கான வெற்றியை நாம் பெற வேண்டும். அதையெல்லாம் விடுத்து என் குழந்தை வாழ்க்கை என்ன கொடுக்கிறது என்று யோசிக்காமல் கையில் இருப்பதற்கு மேலே வாழ்க்கையில் செலவு செய்ய நினைத்தால் நாளை நடுத்தெருவில் நிற்க வேண்டிய நிலை வருவது உறுதிதானே. அதன் பிறகு இவ்வளவு கடன் பட்டிருக்கின்றேன், என் கடனை தீர்த்து கொடு தாயே என்று நீ சொல்வாயானால் அதில் என்ன புண்ணியம் இருக்கிறது என்று சற்று சிந்தித்துப்பார். தேவைப்படுகின்ற விஷயங்களுக்காக, உன் வாழ்க்கையில் உனக்கு அத்தியாவசிய தேவைகளுக்காக நீ செய்கின்ற செலவுகள் வேறு. அடுத்தவர்களிடம் அது இருக்கிறது, இது இருக்கிறது, நமக்கும் அது வேண்டும் என்று நினைப்பது தவறு. நீ ஒரு வண்டி வாங்க ஆசைப்பட்டால் அதனால் உனக்கு பிழைப்பு நடக்குமா என்பதனை நீ உணர வேண்டும். மற்றவர்கள் அதை வைத்திருக்கிறார்கள் என்பதற்காக அதன் மீது ஆசைப்படக்கூடாது என்றுதான் உன் அம்மா சொல்கின்றேன். என் குழந்தையே, உன்னை சுற்றி வருகின்ற ஒரு சிலரினுடைய எண்ணங்கள் எப்பொழுதும் நீ என்ன செய்கிறாய், ஏது செய்கிறாய் என்பதை கவனிப்பதில் தான் இருக்கின்றது. தன் முதுகில் இருக்கின்ற அழுக்கை பார்ப்பதற்கு அவர்களால் முடியாது அல்லவா? அதனால்தான் உன்னுடைய முதுகை நோட்டமிட்டு கொண்டு உன் பின்னால் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இது போன்ற மனிதர்களினுடைய எண்ணங்களினால் இந்த வாழ்க்கையில் நீ தொலைத்தது ஏராளம். வேண்டும் என்றே உன்னை பற்றி மற்றவர்கள் முன்னிலையில் சொல்வதும், நீ செய்கின்ற நல்ல விஷயத்தை கூட தவறாக சித்தரித்து மற்றவர்கள் முன்னிலையில் ஒப்பிப்பதுமாகத்தான் இவர்கள் இருந்து கொண்டிருந்தார்கள் என்பது உண்மை. இனிமேலும் இந்த போன்ற ஆபத்துகளிலிருந்து உன்னை காப்பாற்ற வேண்டும் என்றால் இவர்கள் இருக்கின்ற திசை பக்கம் செல்வதை முதலில் நிறுத்து. இந்த மனிதர்களினுடைய எண்ணங்கள் ஒவ்வொன்றும் உன்னை எந்த நிலைக்கு கொண்டு சேர்க்கிறது என்பதனை புரிந்து கொண்டு அதற்கு ஏற்றது போல நீயும் இந்த வாழ்க்கையில் ஒவ்வொரு உண்மைகளையும் பெறத் தொடங்கு. நடக்கக்கூடிய நல்ல விஷயங்கள் உன்னிடம் இருக்கின்ற உன்னுடைய தகுதியை பொறுத்து உனக்கு வந்து சேரும். அடுத்தவனை பார்த்து ஆசைப்பட்டால் நமக்கு நிச்சயமாக எந்த நல்ல விஷயங்களும் இந்த வாழ்க்கையில் நடக்காது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும்.
நான் இருந்து உனக்கு என்ன நடத்துகிறேன், நான் இருந்து உனக்கு என்ன கொடுக்கிறேன் என்பதில் உனக்கு எப்பொழுதுமே கவனம் தேவையல்லவா? நான் சொல்கின்ற விஷயங்களும் நான் செய்கின்ற விஷயங்களும் என்றும் உனக்கு மிகப்பெரிய நம்பிக்கையை கொடுக்கிறது என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். தேவையில்லாமல் எந்த விஷயத்திற்காகவும் நீ ஆசைப்பட்டு கொண்டிருக்க கூடாது. உன்னுடைய ஆசைகள் உன் வாழ்க்கையை நிச்சயமாக பழிவாங்கிவிடும் என்பதனை மறந்து விடாதே. அது மட்டுமல்லாமல் உன்னை பார்த்து மற்றவர்கள் வசைபாடுகின்ற நிலைக்கு உன் வாழ்க்கையை தள்ளிச் சென்று விடாதே. என்ன தேவையோ அதை மட்டும் பெறுவதற்கு முயற்சி செய். இங்கே இன்னமும் சிலர் இருக்கின்றார்கள். எப்படி தெரியுமா? பசித்த வயிறுக்கு சரியான உணவினை கொடுப்பதில்லை. பணத்தை சேமித்து பெட்டிக்குள் வைத்திருப்பார்கள். ஆனால் அதுவும் விதியின் வசம் அவர்களுக்கு இருக்க வேண்டும் என்று இருந்தால் மட்டும்தான் அவர்கள் கைகளில் இருக்கும். வாயை கட்டி வயிற்றை கட்டி சேர்க்கின்ற பணம் என்று சொல்வார்கள் அல்லவா? அப்படித்தான் சேர்த்து வைத்து என்ன புண்ணியம்? பணம் தேடுவதே இந்த வயிற்றை நிரப்புவதற்காகத்தானே. அதற்கு கூட உனக்கு செலவிட மனமில்லை என்றால் போகும் காலத்தில் அது உனக்கும் பலனில்லாமல் உன்னை சார்ந்தவர்களுக்கும் பலனில்லாமல் போய் சேரும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். என் குழந்தையே, ஒவ்வொரு நாளும் இந்த வாழ்க்கையில் உன்னை தேடி வருகின்ற பிரச்சனைகள் எல்லாமும் இது போன்று ஏதாவது ஒரு வகையில் உன்னுடைய மனதை குழப்பிவிட்டுத்தான் உன்னை தேடி வருகிறது என்பதனை நீ மறந்து விடாதே. நான் தருகின்ற விஷயங்களை உணர்ந்து கொண்டு வாழ்க்கையில் நமக்காக என்ன இருக்கிறது என்பதனை பெற்றுக்கொண்டு நம் வயிற்றை நிச்சயமாக நிரப்ப வேண்டும். என் குழந்தையை, எதற்கும் ஆசைப்பட்டு நீ சேர்த்து வைக்கிறாயானாலும் அது உனக்கும் பயன்படாமல் போய்விடக்கூடாது என்றுதான் உன் தாயானவள் மீண்டும் மீண்டும் உன்னிடத்தில் அழுத்தமாக சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். இல்லாதவர்களுக்கு நீ கொடுக்கலாம். நிச்சயமாக உன் வாழ்க்கையில் அந்த பலன் ஒரு நாள் இல்லை ஒரு நாள் அவர்களின் மூலமாக உனக்கு வரவில்லை என்றாலுமே தெய்வம் ஏதாவது ஒரு வகையில் உனக்கு தேவைப்படுகின்ற நேரத்தில் மிகப்பெரிய உதவியை செய்வார்கள். உணவில்லாதவர்களுக்கு உணவு கொடுக்கலாம். அது நீ இந்த வாழ்க்கையில் செய்கின்ற மிகப்பெரிய புண்ணியம் என்பதனை மறந்து விடாதே. நான் இருந்து நடத்துகின்ற இந்த விஷயங்களை எல்லாம் நீ சரியாக புரிந்து கொள்ளும் பட்சத்தில் நீ என்னவென்று உறுதி செய்து இந்த வாழ்க்கையில் இதையெல்லாம் பெற நினைக்கின்ற இந்த நேரம் உன் தாயானவளினுடைய அன்பு உன்னை வாழ வைக்கிறது என்பதனை மட்டும் நீ ஒரு நொடி பொழுதேனும் மறந்து விடாதே.
வராகியினுடைய அன்பு குழந்தையான உன்னை நான் இந்த வாழ்க்கையில் எப்பொழுதுமே சரியாக கவனித்து கொண்டு வருகின்றேன். நீ எந்த நேரத்தில் என்ன தவறு செய்கிறாய் என்பதனையும் நான் பார்த்து கொண்டுதான் இருக்கின்றேன். அம்மாவின் வார்த்தைகளுக்கு மதிப்பு கொடுத்து எந்த வகையிலும் இது போன்ற தவறுகளை செய்யாமல் உன் வாழ்க்கையில் உன்னை தேடி வருகின்ற இந்த நபர்கள் உனக்கு ஆபத்தை கொடுக்க நினைக்கும் பொழுது என் குழந்தை நீ சுதாரிப்பாகவும் இருந்து கொண்டால் அது போதும். உன்னுடைய ஆசைகளைத்தான் அவர்கள் உனக்கு எதிராக திருப்பி உன்னை பலகீனமாக்க முயற்சி செய்கிறார்கள். அதையும் இதையும் கொடுத்து நீ இப்படியாகி விடலாம் என்று சொல்வார்கள். நீயும் அதை நம்பி ஏமாந்து விடாதே என்றுதான் உன் அம்மா சொல்கின்றேன். இருப்பதை என்னவோ அதை பத்திரமாக வைத்துக்கொள். இல்லாததற்காக ஆசைப்படாதே. உன்னுடைய தேவைகள் ஒவ்வொன்றாக உன் வாழ்க்கையில் நிச்சயமாக நிறைவேறும். உன்னுடைய அத்தியாவசிய தேவைகள் நிச்சயமாக உன் வாழ்க்கையில் உனக்கு கிடைக்கும். அனாவசியமாக எந்த பொருளின் மீது நீ ஆசைப்பட்டாலும் அது ஒருபோதும் உனக்கு கிடைக்காதபடிக்கு இந்த தாயானவள் உன் பின்னால் நிற்பேன் என்பதனை நீ மறந்து விடாதே. நல்ல நேரம் உனக்கு வந்துவிட்ட பிறகும் கூட இந்த வாழ்க்கையில் சில விஷயங்கள் இன்னமும் தடைப்பட்டு நிற்கிறது என்றால் அதற்கு இந்த மனிதர்கள்தான் காரணம். உனக்கு எந்த நல்லதும் நடக்கக்கூடாது என்பதில் இவர்கள் கவனமாக இருந்து கொண்டிருக்கிறார்கள். உனக்கு எந்த நல்லதையும் நடத்திவிடக்கூடாது என்பதில் இவர்கள் மிகுந்த கவனத்தோடு நின்று கொண்டிருக்கின்றார்கள். அப்படி இருக்கும் பொழுது நான் இருந்து உனக்கு என்ன கொடுக்கிறேன் என்பதனை உணர்ந்திட்டு உனக்கான நம்பிக்கையை நீ நிறைவாக பெற்றுக்கொண்டால் அது போதும். நல்ல நேரம் உனக்கு இந்த வாழ்க்கை கொடுக்கின்ற எல்லா நல்ல விஷயங்களையும் நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். இனி வரக்கூடிய நேரங்கள் இந்த வாழ்க்கையில் உனக்கே உனக்கான பல உண்மைகளை என்னவென்று உனக்கு சொல்லிக் கொடுக்கும் என்பதனையும் நீ புரிந்து கொண்டால் அது போதும். நிச்சயமாக உனக்கு நல்லது நடக்கும். இனி வரக்கூடிய சூழ்நிலைகளை உணர்ந்து யாரிடம் எப்படி பழக வேண்டும், நாம் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்பதனையும் தெரிந்து கொண்டு நீ நல்லபடியாக இந்த வாழ்க்கையை வாழ். எந்த சூழ்நிலையிலும் உன்னை நான் கைவிட மாட்டேன் என்பது உன் நினைவில் இருக்கட்டும். இதுவரையிலும் சொன்ன வார்த்தைகள் உன் மனதிற்குள் நிற்கும் என்றால் எக்காரணம் கொண்டும் என் பிள்ளை தேவையில்லாத விஷயங்களுக்காக ஆசைப்பட்டு இந்த வாழ்க்கையில் எதையும் நீ தொலைக்க மாட்டாய். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.